Hi dears, welcome to Arusuvai Saral. இன்றைக்கி நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார வீதியில் லொக்கேட் ஆகிருக்கிற போத்தீஸில் தாங்க இருக்கோம். இந்த ஆடிக்காக சூப்பரான ஆஃபர்ஸ் எல்லாமே ஷாப்பில் போயிட்டுருக்கு. ஆல்ரெடி நம்ம சேனலில் நிறையா வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். இன்றைக்கி நம்ம பார்க்குறது எல்லாமே பேஸ்கெட் சாரீஸுங்க. ரொம்பவே ஃபாஸ்ட் மூவிங்கான பேஸ்கெட் சாரீஸில் என்னென்ன மாதிரி கலெக்ஷன்ஸ் இருக்குது அப்படிங்கிறத வந்து பார்த்துடலாம். இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நீங்கள் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்த்துட்ருக்கீங்கன்னா கண்டிப்பாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் பார்க்குறது எல்லாமே எவ்வளோ ப்ரீமியமாக இருக்குதுன்னு பாருங்கள். ஒரு ஃபங்க்ஷன் வேர்க்கு ஏற்ற மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாமே இப்போ டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் டிஸ்கவுண்ட்டில் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு பேஸ்கெட் சாரீ செக்ஷன்ஸில் அவைலபிளாக இருக்குது. இதில் மல்டிபிள் கலர்ஸோட அப்படியே உங்களுக்கு ஸ்டிஃபாக இருக்குங்க சாரீ. நீங்கள் எவ்வளோ நேரம் வேர் பண்ணிங்கனாலுமே ரொம்பவே அழகாக ஃப்ளீட்ஸ்லாம் நிற்கும். நல்ல ஒரு பெரிய பார்டர், கான்ட்ராஸ்டான பெரிய பார்டரில் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் இருக்கக்கூடிய கலர்ஸ் எல்லாமே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்தது. இந்த கலர்ஸ் எல்லாமே ரொம்ப நல்லா இருந்தது. இந்த சாரியோட லுக்குமே பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு ப்ரீமியம் லுக் கொடுக்குற மாதிரி ஒரு சாரீ தான். உங்களுக்கு கான்ட்ராஸ்ட்டாக முந்தியன் ப்ளவுஸோடு வந்துடும். இதில் எவ்வளோ கலர் கலர் ஆப்ஷன்ஸ் வந்துட்டு இருக்குன்னு பாருங்கள். ரொம்பவே ப்ரீமியமாக இருந்தது. பட் இது எல்லாமே பேஸ்கெட்லேயே உங்களுக்கு அவைலபிளாக இருக்கும். கண்டிப்பாக போத்தீஸ் வந்து ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்டில் இருக்கக்கூடிய போத்தீஸ் வந்து வர்றீங்கன்னா இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப நீட்டான கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு பேஸ்கெட் சாரீ வெரைட்டிஸில் அவைலபிளாக இருக்குது. இது எல்லாமே எம்ஆர்பிலேருந்து டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் ஆஃபர்லேயும் நீங்கள் வந்துட்டு பை பண்ணிக்கலாம். மெயினாக இதோட கலர்ஸ் எல்லாமே ரொம்ப பிடிச்சிருந்ததுங்க. கண்டிப்பாக நீங்கள் பார்க்குறீங்கன்னா உங்களுக்குமே ரொம்ப பிடிக்கும். வீடியோலேயே இவ்வளோ அழகாக இருக்குன்னா நேரில் இதை விட சூப்பராக இருந்ததுங்க. அவ்வளோ அட்ராக்டிவான கலர்ஸில் இருந்தது. ஒன் பை ஒன்னாக வந்து நான் காமிச்சிருக்கேன். கண்டிப்பாக வந்து வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பார்டர் வந்துட்டு வேண்டாம் அப்படின்னாலுமே இந்த மாதிரி அளவான பார்டரில் புட்டா பேட்டர்ன்ஸ்லேயும் உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. இதுவும் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் ஆஃபரில் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. இதுலேயுமே உங்களுக்கு மல்டிபிள் கலர்ஸில் டிஃப்ரெண்ட்டான புட்டா பேட்டர்ன்ஸில் உங்களுக்கு ஷாப்பில் அவைலபிளாக இருக்கும். நீங்கள் டேரெக்டாக வந்து எடுத்துக்கலாம், இல்லை ஆன்லைனில் மூலியமும் எடுத்துக்கலாங்க. ஆன்லைனில் பை பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா டிஸ்பிளேலேயே ஷாப்போட ஆன்லைன் நம்பர் இருக்குது. அந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணி நீங்கள் வந்துட்டு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஷாப் ஃபுல்லாமே ஆஃபர்ஸில் கலெக்ஷன்ஸ் வந்து கொடுத்துட்ருக்காங்க. ஆல்ரெடி நம்ம சேனலில் நிறையா வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். நீங்கள் இன்னும் அந்த வீடியோஸ்லாம் பார்க்கலன்னா கண்டிப்பாக வந்துட்டு போய் பாருங்கள். இன்னுமே உங்களுக்கு எந்த செக்ஷனோட ஆஃபர்ஸ் வந்துட்டு வேணும் அப்படிங்கிறத வந்து மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு அந்த வீடியோஸ் வந்து நான் போஸ்ட் பண்ணுறேன்.
காட்டன் சாரீஸ் மட்டும் இல்லைங்க, இந்த மாதிரி டெய்லி வேர்க்கு ஏற்ற மாதிரி ரொம்ப கம்ஃபர்டபுளான சாரீஸ், அதாவது ஷிஃபான், ஜார்ஜெட், மால்குடியில், டர்க்கியில் அந்த மாதிரி பார்த்துட்டு இருக்கீங்கனாலுமே உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. இதுலேயுமே எக்கச்சக்கமான சாரீ வெரைட்டிஸ் வந்து வச்சுருக்காங்க. ரொம்ப ப்ரீமியமான கலெக்ஷன்ஸ் எல்லாமே இதுலேயுமே நீங்கள் பார்த்து பை பண்ணிக்கலாம். இதுக்குமே உங்களுக்கு ஆஃபர்ஸ் வந்துட்டு அவைலபிளாக இருக்குங்க. இதுலேயுமே உங்களுக்கு மல்டிபிள் கலர்ஸில், மல்டிபிள் டிசைன்ஸில் நிறைய சாரீ கலெக்ஷன்ஸ் வந்து வச்சுருந்தாங்க. நிறைய பேர்த்துக்கு பிளெயின் சாரீஸ் ரொம்பவே பிடிக்கும். அவங்களுக்காகவும் கலெக்ஷன்ஸ் நிறைய அவைலபிளாக இருக்குது. இது பார்த்திங்கன்னா பிளெயினில் வித் பார்டரோட வருது. ஜஸ்ட் ஃபைவ் ஃபிஃப்டி ரேஞ்சஸ்க்கு. அதிலிருந்துமே உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் ஆஃபரில் நீங்கள் பை பண்ணிக்கலாம். இதுலேயும் உங்களுக்கு மல்டிபிள் கலர்ஸோட ரொம்ப நீட்டாக உங்களுக்கு பார்டர் டிசைன் கொடுத்து இதுலேயுமே ரொம்ப அழகான கலர்ஸ் எல்லாமே அவைலபிளாக இருந்தது ஷாப்பில். இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் பார்க்குறீங்கனாலுமே எடுத்துக்கலாங்க. இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஷேப் வேர் மாடலில் காட்டன் இன்ஸ்கர்ட்ஸ் எல்லாமே வந்து வச்சுருந்தாங்க. கலர்ஸ் பாருங்கள், எவ்வளோ கலர்ஸ் வந்துட்டு அவைலபிளாக இருக்குன்னு. இந்த மாதிரி உங்களுக்கு காட்டன் இன்ஸ்கர்ட்ஸ் தான், பட் ஷேப் வேர் மாடல்லையே உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. இது போக உங்களுக்கு நார்மல் இன்ஸ்கர்ட்ஸும் வந்துட்டு அவைலபிளாக இருக்குங்க. இது எல்லாமே பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட் த்ரீ செவன்ட்டி ப்ரைஸ் ரேஞ்சஸ்க்கு வந்து கொடுத்துட்ருக்காங்க. Branded collection. இது போக நிறைய டைப் ஆஃப் சாரீ கலெக்ஷன்ஸ் எல்லாமே இங்கே உங்களுக்கு டிஸ்பிளேல நீங்கள் வந்து பார்க்கலாம்.
அப்படியே வந்தோம்னா இங்கே ஃபுல்லாமே cotton, silk cotton, fancy cotton, printed காட்டனில் என்னென்ன வெரைட்டிஸ் இருக்கோ அந்த காட்டன் செக்ஷன் ஃபுல்லாமே எல்லாமே உங்களுக்கு டிஸ்பிளேல இருக்கும். இதில் நீங்கள் மல்டிபிள் டிசைன்ஸ் அண்ட் வெரைட்டிஸ் பார்த்து சூஸ் பண்ணிக்கலாங்க. எல்லாத்துலேயுமே உங்களுக்கு கலர் ஆப்ஷன்ஸும் வந்துட்டு அவைலபிளாக இருக்குது. ரொம்ப அழகான கலெக்ஷன்ஸ் எல்லாமே இந்த செக்ஷனில் நீங்கள் பார்க்க முடியும். நிறையா டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் பார்டர்ஸில் உங்களுக்கு ரொம்ப ப்ரீமியமான கலெக்ஷன்ஸ் எல்லாமே இந்த செக்ஷனில் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. இந்த மாதிரி நிறைய சாரீ வெரைட்டி ஷாப்பில் இருக்குது. கண்டிப்பாக வந்து விசிட் பண்ணி இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேங்க. இன்றைக்கி வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் அறுசுவை சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் வந்துட்டு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.